வணக்கம் கடகராசி அன்பு நேயர்களே. கடகராசியின் கை மெழுகுவர்த்தி போல பிரகாசிக்கப் போகிறது தங்கத்தால். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் குடும்பத்திற்கே ராஜயோகத்தை தரும். கோடீஸ்வர யோகம் கடகராசியை சாம்ராஜ்யத்திற்கு அழைக்கும். சொந்த வீடு அல்ல, சொத்து பேரரசு உருவாகும். அதாவது கடகராசிக்காரர்கள் சந்திரனின் ஆட்சி பெற்றவர்கள். அவர்களின் மனமும் வாழ்க்கையும் சமுத்திர அலைபாய்வை போல ஆழமானது. புறத்தில் அமைதியாக, உள்ளே பெரும் உணர்ச்சி கடலோடு. அவர்கள் வாழ்க்கையின் குறிக்கோள் பாசமே. வாழ்க்கையில் வெற்றி அடைந்தாலும் அதை பகிரும் ஒரு குடும்பம், ஒரு உறவு தேவைப்படுகிறதே, அதுவே இவர்களின் உயிர் சுவாசம். யாரையேனும் நேசித்தால் அவர்களை பாதுகாக்க மலை போல நின்று சந்திரனின் ஒளியை போல மனதை ஒளிர வைப்பார்கள். ஆனால் ஒருவர் அவர்களின் மனதை காயப்படுத்தினால் அந்த காயம் நீரில் கரையாது, நீண்ட வருடங்கள் மனதில் பதிந்தே இருக்கும். மேலும் கடக ராசிக்காரருக்கு குடும்பம் என்பது ஒரு பொறுப்பல்ல, ஒரு புனிதமான ராஜ்யம். தாய், தந்தை, சகோதரர், குழந்தை யாராக இருந்தாலும் அவர்களின் பாதுகாப்பு கடகராசியின் முதலாவது கடமை. இவர்கள் இல்லத்தை கோயிலாக மாற்றுவார்கள். அவர்களால் பாதுகாக்கப்படும் குடும்பம் ஆயுள் முழுவதும் ஆசிர்வாதமாய் இருக்கும். அவர்கள் இல்லத்திற்குள் நுழைந்தால் சந்திர ஒளி போன்ற அமைதி மனதில் ஊறிவிடும். கடகராசிக்காரர்கள் காதலித்தால் கண்களால் அல்ல, இதயத்தாலும் அல்ல, ஆன்மாவால் காதலிப்பார்கள். அவர்களுடைய காதல் ஒரு மருந்து போல ஒருவரின் அனைத்து நொந்தல்களையும் குணப்படுத்தும். ஆனால் அதே காதல் ஒரு புயலாகவும் மாறும். நம்பிக்கை உடைந்தால் கடகராசிக்காரரை ஏமாற்றுவது உலகில் செய்யக்கூடிய மிக கொடிய தவறு. ஏனென்றால் அவர்கள் ஒருமுறை விலகினால் திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். மேலும் கடக ராசிக்காரர்களின் செல்வம் வீச்சுக்களில் வரும். ஆனால் ஒருமுறை உயர்ந்தால் ஒருபோதும் கீழே விழமாட்டார்கள். இவர்களின் பண அதிர்ஷ்டம் நிலம், சொத்து, குடும்ப பாரம்பரிய செல்வம், உணர்ச்சியை சார்ந்த தொழில்கள், மக்கள் நம்பிக்கை அடிப்பிலான வணிகங்கள். அவர்கள் பணத்தை பாதுகாக்க அதிக திறன் கொண்டவர்கள். பணத்தை தண்ணீரில் வைத்தாலும் அது தங்கமாக மாறும். மென்மையானவர்களா? ஆம். பலவீனமா? இல்லை. பெரிய தவறான புரிதல். அவர்கள் பேசாமல் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் தாங்கி தாங்கி கொள்வார்கள். ஒரே நாளில் மனக்கோட்டை உடைந்தால் அவர்கள் தடுப்பது காற்றை அல்ல, அலைகளை. அவர்களின் அமைதியே எதிரிக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. கடகராசிக்காரர்களின் ஆன்மா முன்னோர் ஆசிர்வாதத்தால் நிரம்பி உள்ளது. அவர்கள் மனசு எப்போதும் ஒரு கரல் பேசும். நான் ஒன்றே இல்லை. கடகராசியை காக்கும் தெய்வங்கள் அம்மன் அருள், சந்திர பகவான், வெள்ளி கிரக தெய்வங்கள், கருணை மிக்க முனிவர்கள், ஆன்ம சக்தி இவர்களை எத்தனை தடைகளிலும் தூக்கி நிறுத்தும். இது கடகராசி பற்றிய முதல் மிக பெரிய அத்தியாயம் மட்டுமே. நீங்கள் விரும்பினால் அடுத்த பகுதிகள் இன்னும் வலிமையாக இருக்கும். குறிப்பாக தொழில், வேலைவாய்ப்பு, உச்ச ரகசியம், திருமண அதிர்ஷ்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி முப்பது பெரிய வாழ்க்கை திருப்பங்கள் ஏற்பட போகிறது. வீடு வாங்கும் அதிர்ஷ்டம், கார் வாங்கும் அதிர்ஷ்டமும் இருக்கிறது. கடகராசியை விரும்ப வைத்திடும் ரத்தினங்களும் இருக்கிறது. நண்பர்கள், விரோதிகளின் உணர்ச்சி புதிர், உடல் லட்சணங்கள், ஆரோக்கிய ரகசியங்கள் குறித்தும் பார்க்கலாம்.
அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களின் தொழில் பாசத்தையும் பொறுப்பையும் இணைத்த ஒரு வாழ்க்கை பயணம். அவர்கள் பணத்தை பெறுவதற்காக வேலை செய்ய மாட்டார்கள். அவர்கள் அவர்களை நம்பி நிற்கும் மனிதர்களுக்காக வேலை செய்வார்கள். இந்த நம்பிக்கை என்ன செய்கிறது தெரியுமா? இவர்களை அசைக்க முடியாத ஒழுக்கம் கொண்ட தலைவர்களாகவும் நிலையான வளர்ச்சியின் தந்தையாகவும் மாற்றுகிறது. இவர்கள் எந்த வேலையிலும் சேர்ந்தாலும் அழிக்க முடியாத அடித்தளம் அமைப்பார்கள். கடகராசிக்கு பொருந்தும் தொழில் துறைகள்: நிர்வாகம், மேலாண்மை, சொத்து, நிலம், முதலீடு, கட்டுமானம், ஹோட்டல், உணவகம், கேட்ரிங், கல்வி, குழந்தைகள் தொடர்பான துறை, மருத்துவம், குறிப்பாக நர்சிங், ரீகாப், வணிக ஆலோசனை மற்றும் மனித வளம், திரைப்படத்துறை, உணர்ச்சி சார்ந்த கதைகள். தொடக்கத்தில் மந்தமான வளர்ச்சி போல தோன்றும். ஆனால் அவர்கள் ஒரு உயரத்தை அடைந்துவிட்டால் யாரையும் கீழே விழுங்கி மேலே ஏறுவார்கள். குறிப்பாக கடகராசிக்காரர்களின் செல்வ ரகசியம் காலம். அவர்கள் பணத்தை ஒரே மூச்சில் சம்பாதிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சம்பாதிக்கும் பணம் குடும்பத்திற்கு பாதுகாப்பு, சொத்து உருவாக்கம், நீண்ட கால லாபம், தலைமுறைகளை தாங்கும் செல்வம். எந்த கடின நிலைமையும் கடகராசியின் முயற்சியும் உருகிய பணியாக மாறும். அவர்கள் விழுந்தால் அவர்கள் எழும் பொழுதே செழிப்பின் கதவு திறக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு வீடு என்றால் உடலின் அரண்மனை, கார் என்றால் குடும்பத்தை பாதுகாக்கும் வண்டி. அவர்கள் சொத்து வாங்கும் அதிர்ஷ்டம் சந்திரனின் சக்தியிலிருந்து வருகிறது. அதிர்ஷ்டமான காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பெரிய சொத்து லாபம், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி முப்பது வீடு நிலம் வாங்கும் ராஜயோகம், ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து வளர்ச்சி. அதிர்ஷ்ட திசை வடக்கு, வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், மோதிர நீலம், முத்து நிறம். கடகராசிக்காரர் வாங்கும் வீடு அது சில்பி மரபின் நினைவு சின்னம் போல காலம் கடந்து நிலைக்கும். மேலும் கடக ராசிக்காரர்களை மக்கள் மென்மையானவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அது ஒரு புறமுகமும் மற்றும் உண்மையில் அவர்கள் மௌன போராளிகள். யாராவது இவர்களை துன்புறுத்தினால் அவர்கள் நேரடியாக தாக்க மாட்டார்கள். சும்மா பொறுமையாக பார்ப்பார்கள். எதிரி தானாக விழும் தருணத்தை. அவர்கள் கோவப்படும் போது அது ஒரு சுனாமி. அவர்கள் பழிவாங்கும் போது அது ஒரு கதையின் முடிவு. மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு முன்னோர் சக்தி எப்போதும் துணை நிற்கும். அவர்கள் மனதில் எழுதப்படும் பிரார்த்தனை அவர்களின் வாழ்க்கையில் நிகழும் நிஜம். அவர்களுக்கு ஆதரவாக சந்திரன், அம்மன் அருள், குரு மகிமை, குடும்ப தெய்வங்களின் தொடர்ந்திருக்கும் பாதுகாப்பு. அதே போல கடகராசிக்காரர்களுக்கு காதலும் திருமணமும் அவர்களின் வாழ்க்கையின் மைய நாதம். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் துணை அவர்களை பாதுகாக்கும், உணர்ச்சியை புரிந்து கொள்ளும், வீட்டை சொர்க்கமாக மாற்ற தயாராக இருக்கும் ஒருவர். கடகராசி திருமணத்தில் அன்பு, பரிவு, குடும்ப பாசம், நம்பிக்கை இவை அனைத்தும் அரண்மனையின் தூண்கள். அவர்கள் துணையை இரத்தத்தில் உறைந்த உறவு போல நடத்துவார்கள். ஒரு நல்ல துணை கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தின் பேரருவியாக ஓடும். மிகச்சிறந்த இணைப்பு ராசிகள்: விருச்சிகம் தீவிர உணர்ச்சி, ஆன்ம பந்தம். மீனராசி கனவு, கருணை, இணைவு. ரிஷபம் நிலையான செல்வ வாழ்க்கை. கன்னி பாதுகாப்பு, ஒழுக்கம். கவனிக்க வேண்டிய ராசி மேசம் சீக்கிர கோபம். துலாம் அதிக வெளிப்படைத்தன்மை. ஒரு கடகராசிக்காரரை சரியாக நேசிக்கும் துணை அவர்களின் வாழ்க்கையே மாற்றிடுவார். மேலும் கடகராசிக்காரர்களின் அடுத்த ஐந்து ஆண்டுகள் சந்திரனின் அருளால் நிலையை மாற்றும். ஏனென்றால் இந்த காலங்களில் கடகராசி தன்னை முழுமையாக மாற்றிக்கொள்ளும்.
அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் உணர்ச்சியால் பாதிக்கப்படுபவர்கள். உடல் நோயை விட மனம்தான் சில நேரம் பலவீனம். அவர்களுக்கு மிக தேவையானது மன அமைதி, தூக்கம், குடும்ப ஆதரவு, சந்திரனை பார்த்து பிரார்த்தனை. அவர்கள் மனம் உறுதியான நேரத்தில் அவர்களை யாரும் உடைக்க முடியாது. சில நோய்கள் கவனிக்க வேண்டிய மன அழுத்தம், செரிமான கோளாறு, அதிக எண்ணம் காரணமான தலைவலி. ஆனால் இவர்களின் மென்மையான மனமே அவர்களை பெரும் மனிதர்களாக்கும் சக்தி. மேலும் கடக ராசிக்காரர்கள் நண்பர்களாக இருந்தால் வீட்டின் ஒரு உறவினர் உறுப்பினர் போல, எதிரிகளாக இருந்தால் மௌனமாக நிழலிருந்து வெல்வார்கள். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் பெற்றோரான தருணத்திலேயே அவர்களின் வாழ்க்கை பொன்மொழி எட்டுகிறது. குழந்தை அதிர்ஷ்ட தெய்வமாக வந்து கடக ராசிக்காரர்களின் செல்வத்தை திறக்கும். குழந்தையின் பாசம் இவர்களின் மனதை காக்கும் கவசமாக இருக்கும். பெற்றோராக இருக்கும் போது இவர்கள் செய்யும் தியாகம் எதிர்காலத்தில் பேரதிர்வாய் ஆமாய் திரும்பும். அவர்களின் குழந்தைகள் உயர்கல்வி சாதனை, வெளிநாட்டில் செல்வ பெயர் வரவு, குலை கலை விஞ்ஞானத்தில் உயர்வு. கடக ராசிக்காரர்கள் குழந்தை மூலம் உயர்வதாக பிறந்தவர்கள். அதே போல கடக ராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு புனித தீபம் எப்போதும் எரியும். அது சந்திர பகவான் அளித்த அருள். அவர்களை காக்கும் தெய்வங்கள் அம்மன், கிரக தெய்வம், சந்திரன், நாக தேவதைகள், குலதெய்வம், முன்னோர் ஆசிர்வாதம். அவர்கள் மனதில் ரகசியமான பிரார்த்தனை இருக்கும். அது ஒலிக்காமல் இருக்கலாம், ஆனால் பிரபஞ்சம் அதை செவியுற்று வெற்றியாக மாற்றும். சிறந்த ஆன்மீக நாட்கள் திங்கள் பௌர்ணமி. சந்திரனை பார்த்து விருப்பம் சொன்னால் அது வாழ்க்கை நிஜத்தில் பதியும். கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டு உலகங்கள் இருக்கிறது. வெளியில் மென்மையான நிலவு, உள்ளே கொழுந்து பிடித்த தீ. யாரும் இவர்களை எளிதில் படிக்க முடியாது. அவர்கள் உணர்ச்சியை வெளி உலகத்திற்கு காட்டுவது அவர்களால் அனுமதி கொடுக்கப்பட்ட அளவு மட்டுமே. அவர்கள் மனதை திறந்தால் அவர்களுக்கும் உலகமும் ஒரே பக்கம். அவர்கள் மனதை மூடினால் உலகமே அவர்களை எட்ட முடியாது. இந்த ரகசிய ஆளுமை அவர்களை மர்மமான ராசியாக மாற்றுகிறது. ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் மனிதர்களின் முகத்தை பார்க்கவில்லை, உள்ளத்தை நேராக பார்த்து வாசித்து விடுவார்கள். யாருக்கு நல்ல மனசு, யாருக்கு நம்பிக்கை துரோகம், யார் யார் உடன் நீண்ட பயணம் முதல் ஐந்து நிமிடத்தில் தீர்ப்பு கொடுப்பார்கள். அது பெரும்பாலும் உண்மையாகும். நண்பர்களுக்கு உயிர் வைக்கும், இரவு பகலாக பாதுகாப்பார்கள். தாங்களே அரமனை. ஆனால் எதிரிகளுக்கு மௌனத்தில் முட்டுக்கட்டை, நேரத்தில் ஒரு ஆட்டத்தில் முடிவு. வாழ்க்கை முழுவதும் அவர்கள் பாசத்திற்கு போராடுவார்கள். ஆனால் இறுதியில் அவர்கள் அரண்மனையில் தலைவராக நிற்பார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு செய்தி கொடுக்கிறது. மென்மையான மனமும் மிக ஆழமான வலிமையும் ஒரே ஆன்மாவிலே உள்ளது. அதிலும் முக்கியமாக கடகராசி நெஞ்சில் பிறந்தவர்கள் வெளியில் சாதாரணம் போல இருந்தாலும் உள்ளுக்குள் மிக வலுவான ஆன்மீக அலைகள் ஓடும் அதிசய மனிதர்கள். அவர்களின் மனதில் இருக்கும் அந்த அன்பு, கருணை, இறைவன் மீதான நம்பிக்கை எல்லாமே அவர்களை காக்கும் பாதுகாப்பு கவசம் போல செயல்படும். யாரேனும் துன்பத்தில் அழும்போது அவர்கள் முன்வந்து கண்ணீரை துடைக்கும் தெய்வ தூதர்கள். பிறருக்காக எடுக்கும் பிரார்த்தனைகள் அதிக சக்தி கொண்டவை. இவர்கள் நாவிலிருந்து வரும் ஆசிகள் நேரடியாக பலிக்கக்கூடியவை. தெய்வம் இவர்களுக்கு மறைமுகமாக ஒரு அற்புத சக்தியை கொடுத்துள்ளது. முன்கூட்டியே உணர்வு, யார் நம்மை ஏமாற்றப் போகிறார்கள், யார் நல்வழி, யார் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமானவர்கள், இதை அவர்கள் உணரும் அதிசயமான முன் உணர்வு திறன்.
பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் தவறானவர்களை நேரத்தில் அடையாளம் கண்டு விடுவார்கள். அவர்களை எதிர்த்து நிற்கும் அசுர சக்திகள் இருந்தாலும் தெய்வ பாதுகாப்பு நேரடியாக இவர்களை காக்கும். கடகராசிக்காரர்களின் வாழ்க்கை சாதாரணமாக தோன்றலாம். பல தடைகள், துன்பங்கள், மன அழுத்தங்கள் ஆரம்பத்தில் வரும். ஆனால் அதையெல்லாம் அவர்களுக்கு வலிமை தரும் பயிற்சி மட்டுமே. பல ஆண்டுகள் கழித்து வரும் வெற்றியை யாரும் எதிர்பார்க்க முடியாது. திடீர் செல்வ உயர்வு, பதவியிலும் மதிப்பிலும் உயர்வு, வீடு, கார் போன்ற சொத்து வளர்ச்சி, சமூகத்தில் மரியாதை பெருக்கம். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு திடீர் மாறுபாடு ஜீரோவிலிருந்து ஹீரோவாக மாற்றிவிடும் சக்தி. வெற்றி தாமதமாக வந்தாலும் அது வெள்ளம் போல் வந்து சேரும். அன்று இவர்களை தடுக்க யாராலும் முடியாது. அதாவது கடகராசிக்காரர்கள் அன்பை ஒருமுறை மட்டும் கொடுப்பவர்கள். அதற்கு பின் அவர்களுக்கு மாற்றம் கிடையாது. உறவு என்பது இவர்களுக்கு பொன்னான அனுபவம். மன வாழ்க்கையில் முழு அன்பும் பரிவும் கொடுப்பவர்கள். குடும்பத்தை அந்தஸ்துடன் வைத்திருப்பவர்கள். குழந்தைகளுக்காக உயிரையே கொடுப்பவர்கள். துணைவரின் சிரிப்பே இவர்களின் நோக்கம். இவர்கள் அருகில் இருப்பவர்களுக்கு அமைதி கிடைக்கும். இவர்கள் வாழ்க்கையில் இணையும் துணைவன் துணைவி மிகப்பெரிய பாக்கியசாலி. ஆனால் ஒருமுறை துரோகம் செய்தால் அவர்களின் அமைதியான கண்களில் எரிமலை எழும். அவர்களின் மௌனமே மிகப்பெரிய தண்டனை. அதனால் அவர்களிடம் அன்பை காக்கும் பொறுப்பு மிக முக்கியம். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு பணம் கிடைக்கும் வழிகள் வீட்டிலும் குடும்பத்திலும் நிலத்திலும் சொத்திலும் பரம்பரை சுகமான வரப்பிரசாதம், நீண்ட கால முதலீடு மூலம் பெரும் செல்வம், நீர், உணவு, மருத்துவம், கல்வி, பெண்கள் சார்ந்த தொழில்கள். இவர்கள் பணத்தை சம்பாதிப்பதை விட பாதுகாப்பதிலே வல்லவர்கள். எந்த நஷ்டமும் நிலையானதாக இருக்காது. மீண்டும் அவர்களை உயர்த்தும் விதி இவர்களுக்கே. ஏனென்றால் துன்பம் செய்யும் எதிரி மீது இவர்கள் நேரடியாக பதிலடி கொடுப்பதில்லை. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் பிரபஞ்சமே அவர்களுக்கு போராடி வெற்றியை கொடுத்துவிடும். இவர்களின் அமைதி எதிரிகளை பதற வைக்கும். இவர்களின் நல்வேண்டுதல் அவர்களுக்கு காப்பு. ஏமாற்றுபவர்களுக்கு விதியே தண்டனை கொடுக்கும். ஆகவே இவர்கள் மீது தவறு செய்யாதீர்கள், அது திரும்பி வந்து பத்து மடங்கு. அடுத்ததாக வாழ்க்கையை மாற்றும் பெரிய பதவி யோகங்கள். கடக ராசிக்காரர்கள் சாதாரண வேலைக்காக பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் பிறருக்கு சேவை செய்வதன் மூலம் உயர்கிறார்கள். அவர்களின் தொழிலில் பொறுப்புகள் அதிகம், நம்பிக்கை அதிகம், முடிவில் கிடைக்கும் வெற்றி மிக அதிகம். இவர்கள் சொல்லாமல் செயலால் நிரூபிப்பார்கள். முன்னேறுவதில் சற்றே தாமதமாகினாலும் ஒருமுறை உச்சியை தொட்டால் பதவியும் புகழும் பணமும் கை கூப்பி வந்து சேரும். மேலும் பணிபுரியும் இடத்தில் மரியாதை மிக அதிகம். மேலதிகாரிகள் இவர்களிடம் முழு நம்பிக்கையுடன் பணிகளை ஒப்படைப்பார்கள். அதே போல கடகராசிக்காரர்களுக்கு சொத்து மிக பரம அதிர்ஷ்டம். வீடு கட்டும் சமயம் தெய்வம் நேரடியாக உதவும். முதல் வீடு குடும்ப ஆசிர்வாதத்தால், இரண்டாவது வீடு இவர்களுடைய உழைப்பால், கார், பதவி உயர்வு, வருமான உயர்வு காலங்களில் அவர்களின் கனவு வீடு சில நேரங்களில் கடற்கரை அருகில், நதிக்கரையில், நீர் நகரங்களுக்கு அருகில் இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். நீர் இவர்களின் அதிர்ஷ்ட பந்தம். மேலும் கடகராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட உச்சி பயணம் மூன்று கட்டங்களாக வரும். இருபத்தி நாலிலிருந்து முப்பது வயது அடித்தளம், வேலை உறுதிப்பாடு, குடும்ப நிலைமை. முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயது செல்வம், வீடு, கார், சொத்து வளர்ச்சி, மதிப்பு, புகழ். நாற்பத்தி இரண்டிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது அதிகாரமும் உச்ச வெற்றியும் ராஜ வாழ்க்கை. இந்த மூன்று கட்டங்களும் இவர்களின் பெயரையே ஒரு பிராண்டாக்கும் காலங்கள்.
ஏனென்றால் குடும்பத்தில் தலைமை பொறுப்பு, குழந்தைகளால் பெரிய பெயர், இறைவன் நேரடியாக காக்கும் வாழ்க்கை, எந்த தடை வந்தாலும் முடிவில் வெற்றி, பிறவி பாவங்களை சுத்திகரிக்கும் வாழ்க்கை பாதை. இவர்கள் அருகில் இருந்தால் வீடு அமைதியாகும், குடும்பம் செழிக்கும், செல்வம் தங்கும். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கண்டிப்பாக நல்ல அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பதவி உயர்வும் கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். கூட்டாளிகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாகவே நீங்கும். இழந்த விஷயங்கள் மீண்டும் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்குகள் கூடும். குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தொழிலும் உங்களை ஏளனமாக பேசியவர்கள் தேடி வரும் காலகட்டம். பிள்ளைகள் விஷயம், துணை விஷயம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்கும். நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். செல்வாக்குகள் கூடும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். அற்புதமான காலகட்டம். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் ஏற்றத்தை கொடுக்கும். உள்ளுணர்வு உங்களை மேன்மையடைய செய்யும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். வாகனங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். அற்புதமான நேரமாகவே இருக்கும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது ஐம்பத்தொன்பதாவது பாடலை படிப்பது சங்கடங்களை நீக்கும். கோளார் பதிகத்தை கேட்பது மேன்மைகளை தரும். சிவன் பார்வதி தேவி வழிபாடு நன்மைகளை தரும். திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி மாவு தானமாக கொடுப்பது சகல பிரச்சனைகளையும் நீக்கும். மன அழுத்தம் நீங்கும். எலுமிச்சை சாறு மற்றும் அபிஷேகத்திற்கு கொடுப்பது நல்ல ஏற்றத்தை தரும். ராஜ்யம் கிடைக்கும். இழந்த பெருமைகளை பெறும் யோகங்கள் உண்டாகும். குறிப்பாக கடகராசிக்கு நூற்றி முப்பத்தேழு நாட்களாக சனி பகவான் வக்கரமாக மீன மனையில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். சனி பகவான் உங்களுக்கு ஏழு கூடியவர். திருமணம், கூட்டாளி ஸ்தானம், அஷ்டாமதிபதியான சனி பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியங்களை தடுத்திருக்கும். நீங்கள் செய்திருந்த நல்ல விஷயங்களில் கூட குறை கண்டிருப்பீர்கள். அது போன்ற நிலைமைகள் அனைத்தும் மாறும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். சமூகம் சார்ந்த விஷயங்களில் நல்லது செய்ய போய் கெட்ட பெயரை சம்பாதித்திருப்பீர்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். நல்ல வரன்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். பாக்கியங்களை பெற்றுத்தரும். கூட்டாளிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கூட்டுத் தொழில் நன்றாக இருக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி விடுதலை அடைவீர்கள். மந்தமாக இருந்து கொண்டே இருந்திருப்பீர்கள். இனி அந்த சூழ்நிலைகள் மாறும். ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கியிருப்பீர்கள். பணம் வராமல் தடைப்பட்டு இருந்திருக்கும். இனி அந்த நிலைமைகள் மாறும். பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். கோபம், பிடிவாத தன்மை, ஈகோ போன்றவை இனி மாறும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும்.
சனி வக்கரமாக பாக்கியஸ்தானத்தில் இருப்பதாலும் குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பதாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன்களை அடைக்க மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லும் யோகங்கள் உண்டாகும். நல்ல கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிக்கும் யோகங்கள் ஏற்படும். மனதிற்கு தெம்பு, தன்னம்பிக்கை கிடைக்கும். பண ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். வரவேண்டிய பணங்கள் உங்களை வந்து சேரும். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு சில எண்கள் அவர்களின் பண அதிர்ஷ்டம், தொழில் உயர்வு, குடும்ப அமைதி எல்லாமே மாற்றக்கூடிய அதிசய ஆற்றல் கொண்டவை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, ஏழு, பதினொன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஒம்பது. இந்த எண்கள் வரும் நாட்களில் டீல்கள், ஒப்பந்தங்கள், பயணங்கள், முதலீடுகள் செய்தால் சிறிய தொடக்கம் கூட பெரும் சாதனையாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக ராசிக்காரர்கள் நீர்த்தன்மை கொண்டவர்கள். அதனால் நீரை பிரதிபலிக்கும் நிறங்கள் அவர்களுக்கு வாழ்க்கை ஏற்றத்தில் உதவும். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, தூய்மையும் அமைதியும்; வெள்ளி, சந்திரனின் ஆசிர்வாதம்; நீலம், நிதிநிலை உயர்வு; முத்து நிறம், திருமண குடும்ப பாதுகாப்பு. இந்த நிறங்கள் உடை, கார், வீட்டு சுவர், மொபைல் கவர் என எதிலிருந்தாலும் வாழ்க்கையில் நல் அலைகளை அதிகரிக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்ட ரத்தினங்கள் மறைமுக காக்கும் கவர்ச்சி. கடக ராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன். அதனால் சந்திர சக்தியை அதிகரிக்கும் ரத்தினம் அவர்களுக்கு மிக முக்கியம். முதன்மையான ரத்தினம் முத்து, மன அமைதி பிளஸ் செல்வ அதிர்ஷ்டம். துணை ரத்தினங்கள் மூன் ஸ்டோன், வெள்ளை புஷ்பராகம், கோரல், தாமரை ரத்தினம் தேவையானவர்களுக்கு. இந்த ரத்தினங்கள் குடும்ப தகராறு குறைக்கும், மன அழுத்தத்தை தணிக்கும், எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு தரும். ரத்தினம் அணிந்த நாள் முதல் அதிர்ஷ்ட அலைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களின் தெய்வ சக்தி சந்திர பகவான் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை ஒளிரச் செய்வார். கூடவே அம்மன் வழிபாடு, துர்க்கை, காளி அவதாரங்கள், நாக தெய்வ வழிபாடு இவை அனைத்தும் நேரடியாக காக்கும் தெய்வ கவசங்கள். சந்திரனுக்கு பிரார்த்தனை செய்வதற்கான நாள் திங்கட்கிழமை, பௌர்ணமி. இந்த இரண்டு நாட்களில் பிரார்த்தனை வாழ்வை மாற்றும். எதிரிகளை வெல்லும் கடகராசியின் மறைமுக வல்லமை. கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ரகசியமான சக்தி ஒன்று உண்டு. அவர்களின் கண்ணீர். யாராவது அவர்களை காயப்படுத்தி அவர்கள் அமைதியாக அழும்போது பிரபஞ்சமே அவர்களுக்காக போராடும். துன்பம் செய்தவர்களுக்கு தடை, ஏமாற்ற முயன்றவர்களுக்கு வீழ்ச்சி, இவர்களின் அன்பை விட்டு பிரிந்தவர்களுக்கு வருத்தம். இவர்கள் அதிர்ஷ்டத்தால் வெல்வார்கள், சண்டையில்லாமல். மேலும் வாழ்க்கையில் ராஜயோகத்தை வரவேற்கும் ஆசீர்வாத ஆண்டுகள். கடக ராசிக்காரர்களின் வாழ்வு படிப்படியாக உயர்ந்து ஒரு கட்டத்தில் அதிர்ஷ்டம் வெடித்து வெளிப்படும். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பால் உச்சியை அடையும் ராசி. ஒரு நேரத்தில் மேலாதிக்கம் பெற்ற பதவி, பெரிய நிறுவன கண்காணிப்பு, துரித பதவி உயர்வு, தனிப்பட்ட வியாபாரம் வெடித்து வளர்தல் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் நடக்கும். அவர்களை நம்பாது விட்டவர்கள் பின்னால் திரும்பி பார்த்து வியந்து போவார்கள். அவர்தானா இவ்வளவு உயர்ந்தார் என.
வீடு மற்றும் கார் வாங்கும் தெய்வ அனுகிரகம். கடக ராசிக்காரர்கள் வீடு கட்டும் போது அது குடும்பத்திற்கான ஆசிர்வாத அரமனை. முதல் வீடு பெற்றோர் ஆசிர்வாதம் வழி, இரண்டாவது வீடு இவர்களின் உழைப்பால். பெரிய நில சொத்து வாய்ப்புகள். கார் பதவி உயர்வு காலத்தில் கடகராசிக்காரர்கள் வாங்கும் எந்த சொத்தும் காலப்போக்கில் விலை இரட்டிப்பாக உயர்ந்து செல்வ கடலாக மாறும். இதயத்தில் பிறந்த அன்பின் பேரரசு. கடகராசிக்காரர்களின் அன்பு சாதாரணமல்ல, அது உயிர். இவர்கள் துணைவனை ராணி ராஜாவாக உயர்த்துவார்கள். குடும்பத்தை பாதுகாப்பு கவசத்தில் வைத்திருப்பார்கள். குழந்தைகளால் பெரிய பெயர் பெறுவார்கள். திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்ட வெள்ளம் இவர்களின் வாழ்க்கையில் பாயும். அவர்களை நேசிக்கும் துணைவர் எப்போதும் பாக்கியசாலியாக இருப்பார். அதே போலதான் கடவுள் கொடுத்த மறைமுக வல்லமை. கடக ராசிக்காரர்கள் ஆழமான உள்ளத்தால் நிரம்பியவர்கள். அவர்களின் சிந்தனை, மன வலிமை, உள்ளுணர்வு சந்தேகமே இல்லாமல் வாழ்வை மாற்றும் அண்ணல் சக்தி. அவர்கள் உணர்வது தவறாகாது. அவர்கள் நம்பும் மனிதர் உயர்வார். அவர்கள் விரும்பும் விஷயம் நிறைவேறும். இவர்களின் இதயம் சந்திரனுடன் இணைந்த தெய்வ கருவூலம். மேலும் பிரபஞ்சமே காப்பாற்றும். கடகராசிக்காரர்களை எதிர்க்கும் ஒருவரும் வெற்றி பெற மாட்டார்கள். என்ன காரணம் தெரியுமா? தெய்வ பாதுகாப்பு, கர்ம நியாயம், பியூர் ஹார்ட் வைப்ரேஷன்ஸ். அவர்களுக்கு எதிராக நடப்பது பிரபஞ்சத்தை எதிர்க்கும் செயல். இதனால் எதிரிகள் சில நாட்கள் சிரிப்பார்கள், பின்னர் அவர்களே வருந்துவார்கள். மேலும் கடகராசி ஆண்கள் குடும்பத்தை அரமனை போல நடத்துவார்கள். அவர்களின் குறிக்கோள் குடும்ப வளம். துன்பம் வந்தால் முதலில் தாங்குபவர். யாராவது தங்கள் குடும்பத்தை தொட்டால் சிம்மம் போல மிரட்டுபவர். அவர் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அமைதியில் இருக்கும் போர் வீரன். சமூகத்தில் நம்பிக்கைக்குரிய தலைவராக உயர்வார்கள். அவர்களை ஆதரிக்கும் சக்தி சந்திரனின் கருமை, மன வலிமை, தெய்வம் காக்கும் கவசம். பொருத்தம் எந்த ராசியுடன் வாழ்நாள் பாக்கியம். கடக ராசிக்காரர்களின் இதய அலை அன்பை மட்டுமே தேடும். அதிக பொருத்தம் விருச்சிகம், மீனம், ரிஷபம், கன்னி. நல்ல நட்பு, ஆழமான இணைவு, காதல் திருமணமாக மாறும். கவனமாக அணுக வேண்டியவை மேசம், மிதுனம், தனுசு. பொருந்தி கொண்டால் அழகான பயணம், பொருந்தாமல் விட்டால் உணர்ச்சி புயல். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆயுதம் மன அமைதி. இதனையடுத்து சக்தி அதிகரிக்கும். திங்கட்கிழமை சந்திர வழிபாடு, வீட்டில் நீர் பாத்திரம் வைத்தல், சந்திரனை நேரில் பார்த்து உறுதியான எண்ணம் நினைத்தல், வெள்ளை நிற உடை அதிகம் அணிதல், இரவில் ஜன்னல் வெளியே நில ஒளி பார்க்குதல். இந்த வழக்கங்கள் மன வலிமை, பணவரவு, குடும்ப அமைதி, அன்பு பெருக்கம் எல்லாவற்றையும் கொண்டு வரும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.